முருகா சரணம். திருப்புகழ் என்பது திருப்புகழ் என்ற இரண்டு சொற்களை கொண்டது. திரு என்றால் முருகன், புகழென்றால் அவனை புகழ்ந்து பாடும் பாடல். அப்படிப்பட்ட முருகனை நாம் பாடி பலனை பெற வேண்டும். அந்த திருப்புகழை நாம் பாடும் பொழுது அது நமக்கு நினைத்தது அனைத்தையும் அளிக்கும், நம்முடைய மனத்தையும் உருக்கும், பிறவாமல் நிசிக்கருவறுக்கும். அந்த திருப்புகழும் ஒரு மருந்துதான். அது நெருப்பையும் எரிக்கும், பொறுப்பையும் இடிக்கும், நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய் என்று அந்த முருகனை நாம் பாடி வேண்டி வணங்கி அவன் அருளாலே அவனுடைய அருளை பெற்று அவனுடைய புகழை பாடி நாம் பலன் பெறுவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
அரகரோகரா.
முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் தைப்பூச நன்னாள் நல்வாழ்த்துக்கள். நாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருப்புகழாக பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த வாரம் அன்னமிசை எனத் தொடங்கும் கண்ணபுரம் கஷேத்திரத்திலிருந்து பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். அடமார்க்கத்தை விடுத்து பக்தி நெறியில் நின்று பெரின்ப வாழ்வினை அடைய அருள்வாய் முருகா என்று நமது அடிகளார் இப்பாடலிலே பாடுகிறார். மிக அற்புதமான திருப்புகழ். வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் கண்ணபுரமுறை பெருமாளுக்கரகரோஹரம். கண்ணல் மொழி பின்னலக அத்து நடை பண்ண உடை கண்ணவிர அச்சுறாவீட்டு கிண்டையாலை கண்ணமிட பின் இரவில் துண்ணு புரை கல்முழையில் கல் நிலையில் புகாவேத்து நின்ற வாழ்வே.
அச்சுறா வீட்டு கண்ணவிற்கெண்டையாலே கண்ணமிட கல் நிலையில் புகாவேர்த்து நின்ற வாழ்வே. பொன்மலையில் பொன்னில் நகர் புண்ணியற் போர் பொன்மவுலி பொன் உலகத்து ராஜாக்கள் ராஜாக்கள் தம்பிரானே. அன்னமிசை செந்நளின செல்மிகண கன்னியம தன்னமய புலால் யாக்கை துஞ்சிடா நினைவுற்றல் நிலை உற்றன்னியரில் தன்னெறி பொற்கண்ணிய சற்றுலாமூச்ச டங்கயோகம் என்னும் அருள் கிண்ணமுடை பொன்னவை கற்றின்னவை விட்டின்ன நம்மை தடா மார்க்கம் இன்புறா எனதனக்கென்னும் மத புண்மை கெடுத்தின்னல் வீடு தின்னதெனவடாவாள் தந்திடாதோ. கண்ணல் மொழி பின்னலகத் தன்ன நடை பண்ண உடை கண்ண வீரச்சுரா வீட்டு கண்டையா கண்ணமிட பின்னிரவில் துண்ணு புரை கண் முழையிற்கல் நிலையில் புகா வேர்த்து நின்ற வாழ்வே. பொன்னசல பின்னசல சின்னையில் கண்ணபுர பொன்னை நதிகராணி புயங்கநாத பொன்மலையில் பொன்னின் நகர் புண்ணியர் பொற்பொன் மாவுலே பொன் உலகத்திராஜாக்கள் தம்பிரானே தம்பிரானே. ஆ.
பொன்மலையிற் பொன்னி நகர் புண்ணியர் பொன் மௌலி பொன் உலகத்து ராஜாக்கள் தம்பிரானுக்கு அரகரோரம். வெற்றிவேல் கண்ணபுரம் உறை பெருமாளுக்கு அரகரோரம். முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல்விளக்கம். கரும்பு போலும் இனிய சொல்லை உடையவளும் பின்னிய கூந்தலை உடையவளும் அன்னம் போன்ற நடையினை உடையவளும் தழைகளால் ஆன ஆடையினை அணிந்திருப்பவளும் அந்த சுறாமீனையும் வெற்றி கொள்ளும் விளக்கம் பொருந்திய கெண்டை மீன் போன்ற கண்களை உடையவளும் ஆகிய வள்ளி நாயகியை களவு கொண்டு செல்வதற்காக பின் இரவு காலத்தில் நெருங்கி துளைக்கப்பட்டுள்ள கல் குகையில் கற்சிலை போல் அசைவற்று அரவமற்று புகுந்து இருந்து காலம் பார்த்து காத்திருந்த செல்வமே, பொன்மலையாகிய மேருவுக்கு பிற்பட்டு போகாமல் கலக்கம் ஏதும் இன்றி நல்லாட்சி புரிந்திருந்த சோழனுடைய நாட்டில் முதலைகள் வாழும் காவேரி நதிக்கரையில் உள்ள கண்ணபுரம் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி உள்ள பாம்பினை திருச்சடையில் தரித்த சிவபெருமானுக்கு தலைவரே, திருக்கைலாய மலையில் வீற்றிருக்கும் சிவபெருமானுக்கும் பொன் மகளாகிய திருமகள் வீற்றிருக்கும் திருவைகுண்டத்தில் எழுந்தருளியிருக்கும் திருமாலுக்கும் அழகிய பொன் மகுடங்களை அணிந்த விண்ணுலகத்தில் உள்ள இந்திரர்களுக்கும் தனிப்பெரும் தலைவராக விளங்கும் தெய்வமே, அன்னப்பறவையை வாகனமாக கொண்டவரும் தாமரையில் வாசம் புரிபவரும் ஆகிய பிரம்மதேவன் விதித்த கணக்கின் நியமப்படிக்கு வந்த அன்னமய கோஷமான இந்த புலால் உடம்பு அழிந்து போகாது என்ற நினைவினை அடைந்து அல்லாத நினைவுகளை கொண்டு திருவருளுக்கு அயலானவர்கள் காட்டும் வழியில் ஒழுகி வெளியில் விடுகின்ற மூச்சு காற்றானது அடங்கும் படிக்கு புரிகின்ற யோகம் எனப்படும் மயக்க அறிவையும் துன்பத்தையும் தருகின்ற இழிந்த நூல்களை கற்று அவற்றின் வழி ஒழுகி இனிமையானவற்றை விடுத்து இவ்வாறாக இளைப்பினை அடைந்து பொருத்தமற்ற இந்த வழியானது உயிருக்கு இன்பத்தை தராது என்று உணர்ந்து, பொருத்தமற்ற இந்த வழியானது உயிருக்கு இன்பத்தை தராது என்று உணர்ந்து, இந்த நெறிதான் எனக்கு இனியது என்று கொண்ட கொள்கையினால் விளைந்த இழிவினை ஒழித்து துன்பத்தை விடுத்து இத்தன்மையது என்று சொல்ல முடியாத பேரின்பத்தை தரும் வாழ்வினை தேவரீரது திருவருள் அடியேனுக்கு தராதோ என்று வேண்டுகிறார். இத்தகைய யோகங்கள் அட்டயோகம், பிராணாயாமம் முதலிய பயில்வதினால் சித்திகள் கைப்பெறலாம். ஆனால் உயிருக்கு இனிவை தருபவற்றையெல்லாம் விடுத்து புலன்களுக்கு இன்பம் தருபவற்றையெல்லாம் விரும்புவதை விடுத்தல் நன்று என்றார். உலக இன்பங்கள் யாவும் பிறப்பு இறப்பை தொடர்ந்து தந்து உயிருக்கு இளைப்பை தருபவை என்பதால் இன்னனம் எய்த்து என்றார். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் என்றார் மாணிக்க வாசகர். அவருடைய நாமத்தை சொல்லி அவருடைய திருவடி பேரருளை பெறுவதுதான் நமது முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும். பேரின்பமானது இப்படிப்பட்டது என்று விளக்க முடியாத பெருநிலையில் வாழ்ந்தது. அனுபவத்தால் மட்டுமே உணர்ந்து கொள்ள முடியும் என்பதால் இன்னது எனப்படா வாழ்க்கை என்று பாடுகின்றார் அடிகளார். அப்படிப்பட்ட பெருவாழ்வை முருகப்பெருமான் அருள் புரிய வேண்டுகிறார். பல பாடல்களில் பெருவாழ்வு பற்ற அருள்வாயே என்று வேண்டுகிறார். மிக அற்புதமான திருப்புகழ். பெருவாழ்வு முக்தி அடைவதற்கு பெருவாழ்வின் முக்தியே தந்து அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். நாமும் அவ்வாறு வேண்டி முருகப்பெருமானின் திருவடி பேரருளை பெறுவோம் என்று கூறி மிக அற்புதமாக இங்கே வள்ளித்தாயார் சுறா மீனையும் வெற்றி கொள்ளும் விளக்கம் பொருந்திய கெண்டை மீன் போன்ற கண்களை உடையவளும் ஆகிய வள்ளி நாயகியை களவு கொண்டு செல்வதற்காக பின் இரவு காலத்தில் நெருங்கி துளைக்கப்பட்டுள்ள கற்குகைகள் நிறைந்த வள்ளி மலையில் கற்சிலை போன்று அசைவற்று அரவமற்று புகுந்திருந்து காலம் பார்த்து காத்திருந்த முருகப்பெருமான் என்ற வரலாறை மிக அற்புதமாக இங்கே குறிப்பிடுகிறார்.
வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோகரா. முருகாசரணம். முருகன் நாமத்தை தினம் தினம் கூறி நித்தமும் கூறி அவருடைய திருவருள் பேரருளை பெறுவோம் என்று கூறி நாமம் சொல்வோம், அதை நித்தமும் சொல்வோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டு வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோகரா. முருகாசரணம்.